பிரதான ஓரத்திற்கு குவிந்து அந்த அபூர்வமான காட்சி இங்கே பாருங்கள். அதன் பின் எரிவரும் முடிவடையும் நிலையில் செம்மஞ்சள் நிற தாங்கியிலிருந்து பிரதான ஓரத்திற்கு குவிந்து சென்று தன்னை சுயமாக மேலும் கீழும் நகர்த்தும் வகையில் போர் களங்களை, விமான களங்களையும் அங்கிருந்து விமானம் தாங்கி கப்பல்களிலிருந்து பறக்க விடுகின்றன. அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பல திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதன் பின்னர் இரு பட்டமாக மாற்றி அங்கே பாருங்கள், குமிழ்கள் இயங்குகின்றன. எமது காற்றின் சக்தியை அங்கே பின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. வல்லத்துறையில் சர்வதேச வினோத
இதயம் பறக்குது. இதயம் இதயம் அம்பு விடுமா? அம்பு விட போக உலகு அம்பு விடத்தான் போகுது இதயம். மற்றும் ஒரு வானில் பறக்கும் விசித்திரமான ஒரு பட்டம் ஒன்று, உலங்கு வானூர்தி ஒன்று இதில் பறக்க போகுது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த உலங்கு வானூர்திக்கு ABL மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்னதாக விமானம் போன்ற ஒரு அமைப்பில் வந்து செய்திருக்காங்க.
மக்கள் செலவழித்து சிறப்பாக மெருகூட்டப்பட்டு நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பட்டம். அந்த வகையிலே இப்பொழுது அந்த பட்டம் விண்ணிலே பறக்க விடப்பட இருக்கின்றது. ஏனைய பட்டங்களும் தயார் நிலையில் அங்கே இருக்கின்றன. காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது.
ஆகாய திரையரங்கு. இதன் சிறப்பு அம்சங்கள்: ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாற்றப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும். ஆம், இன்றைய சினிமா துறையில் படத்துடன் ஆவலுடன் இருப்பவர்களுக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இரு திரையரங்காக மாறப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும் காட்சி எனும் செட்ட வேண்டும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பமாக உச்சியிலிருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத தொழில்நுட்பமாக ஒரு உச்சியிலிருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை மாற்றிய பின் அதனை மீண்டும் பழைய நிலைக்கு வர வைக்கவில்லை. ஆனால் இந்த பட்டத்தில் எவ்வாறு ஏறியதோ அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பழையபடி மாற்றி அமைக்கப்படும்.
அங்கே உங்கள் கரகோஷம் சிறப்பாக.
ஹெலிகாப்டர் மூலம் திரையரங்கு ஆகாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதன் பின்னர் இரு பட்டமாக மாற்றி ஒரு முச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது அந்த திரையரங்கு. உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது செல்கத்தன் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கருப்பொருட்கள். உங்கள் நடிகர் ஒருவர், நமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காணப்படுவார். ஆம், அந்த திரையரங்கு அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே திரையாகின்றன. வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களாம் நீரில் விழுந்து அந்த பட்டத்தை பிடித்திருக்கின்றார். அந்த கலைஞர், அந்த பட்ட கலைஞர் பட்டத்தை ஏற்றும் பொழுது நீரில் விழுந்திருக்கின்றார். ஆம், ஒரு நூலில் மூன்று பட்டங்கள் பறக்கின்றன. பாருங்கள், ஆகாயத்தில் கெளிபட்டம் மூலம் எடுத்துச் செல்லப்படும் ஆகாய திரையரங்கு. ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாறி இரு திரைப்படங்கள் அங்கே திரையிடப்பட்டிருக்கின்றன. ஒரு சினிமா, ஒரு அரசியல் திரைப்படம். அங்கே பாருங்கள், அங்கங்கு திரையிடப்படுகிறது. உங்கள் திரையரங்கில் பல்கலை கிட்டத்தில் இருந்து கீழே தான் பார்த்தீர்கள். கொலை இது சௌரியம் உல்லாச கடற்கரையிலிருந்து திரையரங்கு கொலையின் காத்தாடியாய் வானத்தில் திரையரங்காய் திரையிடும் திரைப்படமாய் இங்கே திரையிடப்படுகிறது. கொலையின் கதாநாயகர்களால் கொலையின் வரலாற்று கதைகள் இங்கே திரையிடப்பட இருக்கின்றன. கேள்வி மூலம் எடுத்து செல்லப்பட்டு வானில் திரையிடப்பட்டு இந்த பிரமாண்ட மக்கள் கூட்டத்தை மகிழ்வித்திருக்கின்றார் அந்த வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர். அந்த உயிர்த்தெழும் ராகம். அது மட்டுமல்ல, அங்கே திரையில் கிளீன் ஸ்ரீலங்கா, எமது நாட்டின் இன்றைய தேவை ஊழலற்ற நேர்மையான கிளீன் ஸ்ரீலங்கா என்ற தொழிற்பொருள் அங்கே திரையிடப்பட்டு அதன் அதிபதி ஜனாதிபதி அவர்கள் அங்கே வைத்திருக்கின்றார். இந்த திரையில் இங்கே அந்த கருப்பொருளும் வெளிக்கொண்டு.
தேவைப்பட இருக்கின்றது. உண்மையிலே இன்றைய விசித்திரமான பட்டப்போட்டி திருவிழாவிலே அறிவியல் சாதனங்கள் காட்சிப்படுத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு அறிவியலை நோக்கிய பயணத்தை எமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருவை உண்டாக்கக்கூடியதாக அமைகின்றது.
அடுத்ததாக ராக்கெட்.
இங்கே ஏறக்குறைய 128 பட்ட போட்டியாளர்கள் தமக்குரிய கைவண்ணத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஏறக்குறைய 80 பட்டங்கள், அந்த காட்சிகள், விசித்திரங்கள் அனைத்துமே அறிவியல் சார்ந்தவையாக இருக்கின்றன. மேலும் ஒரு ராக்கெட் ஒன்று ஏவப்பட இருக்கின்றது. அந்த வகையில் அறிவியல் எண்ணங்களை வளர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இன்றைய பட்ட திருவிழா அமைந்திருக்கின்றது, வரவேற்புக்குரியதாக இருக்கின்றது. தற்பொழுது ஏவப்பட இருக்கின்றது ஒரு புதிய வகையான அதிவிரைவு ராக்கெட்.
ஆமாம், விண்வெளியோரம் அதுவும் விண்வெளியோரமானது தரையிலிருந்து புறப்பட்டு குறித்த உயரத்தை எட்டிய பின் அதன் இரண்டு பூஸ்டர்களும், அதாவது இரண்டு ஒன்று சக்திகளும் தன் பிரதான ஓரத்திலிருந்து விரிந்து பரசூட்டின் உதவியுடன் தரையை அடைவது. அங்கே பறக்கின்றது விண்வெளி ஓடம். அதன் பூஸ்டர் ரெண்டும் பிரதான ஓரத்திலிருந்து விரிந்து தரையை அடையும். அந்த அபூர்வமான காட்சி இங்கே பாருங்கள். அதன் பின் எரிபொருள் முடிவடையும் நிலையில் செம்மஞ்சள் நிற தாங்கியிலிருந்து பிரதான ஓரமாக்கி பிரிந்து சென்று தன்னை சுயமாக மேலும் கீழும் நகர்த்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக அந்த பூஸ்டர் இரண்டும் பிரதான ஓரத்திலிருந்து அந்த விஞ்ஞானிகள் செய்யும் செயற்பாட்டை காற்றின் வலுவின் மூலம் எமது விண்வெளி ஓடமாக அங்கே வழங்கி இருக்கின்றார்கள்.
ஆமா, பட்ட போட்டிகள் அனைவரும் ஒருமித்து கரகோஷமிட்டு அவர்களை பாராட்டிக் கொள்ள வேண்டும். ஆமாம், கட்டாயமாக எமது கண்களுக்கு இந்த விருந்தளிக்கின்ற ராஷ்டிர பட்டங்களை கட்டிய அந்த பட்ட வருவதற்கு பார்வையாளராகிய நாங்கள் அனைவரும் ஒருமித்து ஒரு முறை கரகோஷம் அளித்து அந்த போட்டியாளர்களை பாராட்டிக் கொள்வோம். எங்கே கரகோஷம்?
பல விசித்திரங்கள், வினோதங்கள், அழகு, திறன், நுட்பம் எல்லோருக்கும் முன்னே வானத்தில் பார்க்கிறது. பாருங்கள், ஒவ்வொரு கரங்களும் நான் ஒவ்வொரு சிறப்பும் இங்கே வருகிறது. பாருங்கள், ஒரு நூலில் சென்ற பட்டம் இரு நூலில் மாறி அங்கே பறக்கின்றது.
ஏறிட்டு ஏறிட்டு ஒரு பக்கம் மிச்சி தான் பிரச்சனை போச்சு. வேற மாதிரி வேற மாதிரி.
வானத்தில் பறக்குவது ஏழாம் நம்பர் பட்டம்.
சூப்பர், வித்தியாசமாக இருக்குது. 3 5 ஹெலி இருக்குது. 5 ஏரோப்ளைன், ஹெலியில் ஏரோப்ளைன் சேர்த்து செஞ்சுருக்காங்க.
மீண்டும் ஒரு பட்டம்.
அது எனக்கு
உற்பத்தி செய்கின்றதோ அதற்கு ஈடான செயற்பாட்டை மின் பிறப்பாக்கி தன்னகத்தே காற்றின் மூலம் மின்னை உற்பத்தி செய்யும் காட்சியை இந்த மின் பிறப்பாக்கி மூலம் வெளிக்கொண்டு அங்கே பாருங்கள், வர்ண குமிழ்கள் ஏறுகின்றன. எமது காற்றின் சக்தியை அங்கே மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நம்மால் முடியும் மின் பிறப்பாக்கியால் மட்டுமல்ல, காற்றின் வலிவு இங்கே மின் பிறப்பாக்கி இயங்கி இங்கே மின் குமிழ் ஒளிரப்பட்டிருக்கின்றது. எமது மதுரை கலைஞர்களால், பட்ட வல்லுநரால் காற்றாடியாய் மின் பரப்பு மின் புறப்பாக்கி வானில் பறக்கும் பொழுது மின்னை எவ்வாறு உற்பத்தி செய்கின்றது என்ற அரும் விஞ்ஞான தத்துவத்தை திறன் நுட்பம் ஆய்வு என்ற நுட்பத்தின் படியில் சென்று எமது கலைஞர்கள் இங்கே உருவாக்கி வல்வெட்டித்துறையில் சர்வதேச வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவில் பல நுணுக்க போர் விமான கப்பல் போர் விமானமாக மாறுகிறது. அது மட்டுமல்ல, அது போர் களங்களை, விமான களங்களையும் அங்கிருந்து விமானம் தாங்கி கப்பல்களில் இருந்து பறக்க விடுகிறது. என்ன அற்புதமான காட்சி! போர் கப்பலாக சென்று போர் தாங்கி விமானமாகி அங்கிருந்து விமானங்களை இயக்கி மீண்டும் போர் தாங்கி கப்பலாக மாறி கரை தட்டும் என்று சொல்கிறார் இக்கப்பல் கலைஞர் பட்ட வல்லுநர். பாருங்கள், அந்த பட்டத்திரளில் எமது கடற்கரை முடித்தாலும் கல்லின் மத்தியில் எவ்வாறு ஓடி அந்த பட்டத்தை பறக்க விடுகிறார்கள் அந்த வல்லுநர்.
பாருங்க எவ்வளவு ரபிக் ஆயிட்டு ஊந்து ஊந்து போய் கொண்டிருக்கிறோம் இந்த வல்வெட்டித்துறை ரோட்டால. நான் வெளியில போறேன் இப்ப. பாருங்க எவ்வளோ ரஃபிக். ஆக்கள் நடந்து வேன் வேனா பைக்கில் ஆட்டோவில் சொன்னா போய்கொண்டே தான் இருக்குது. இதுக்கு ஒரு 4-5 பொடியங்கள்லாம் இருந்தால் ஒழுங்கு கொடுத்துறாங்க நல்லா. யாருங்க அடக்கல அது அந்த அளவுக்கு பட்ட திருவிழா பார்க்கறதுக்கு போகிறாங்க. நான் வீட்டை போகிறேன். சேனம் அதுக்கு நிற்கிறாங்க அந்த அளவுக்கு சேனம். இங்கே இங்கே வேறுங்க. ஆமாம், எங்கே போகிறீங்க இவ்வளோ கும்பம் கும்பலாடுது? இங்கே வேறுங்க, நடந்து போகிறாங்க, வேனில் போகிறாங்க, ஆட்டோவில் போகிறாங்க. இங்கே வேறு இவங்க வந்து போயிட்டு வீட்டை போகிறாங்க போல. அப்பா கொஞ்சம் ரிலீவ் ஆயிட்டு.